சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போகிற படத்தினுடைய அந்த ப்ரொமோ ஷூட் அப்படிங்கிற ஒரு விஷயம் கடந்த வாரம் சனி ஞாயிறு ரெண்டு நாள் நடந்தது. சென்னை பிரசாத் ஸ்டுடியோவில் ஒரு பிரம்மாண்டமாக ரெண்டு செட்டு, ஒன்று வந்து ஒரு கார் மெக்கானிக் செட்டு செட்டு ஒன்று, இன்னொன்று வந்து ஒரு பெரிய ஹோட்டல் செட்டு போட்டு அதில் வந்து ப்ரோமோவை ஷூட் பண்ணாங்க. ஸோ இந்த படத்தை வந்து முதல்ல வந்து யார் டைரக்ட் பண்ண போகிறா அப்படிங்கிற ஒரு பெரிய இழுபறியே இருந்தது. எப்படி வந்து தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்தை கமல் தயாரிக்க ரஜினி நடிக்கிறதா அந்த படத்தை சுந்தர் சி இயக்கிறதா அறிவிச்சு பூஜையெல்லாம் போடுறதுக்கு ரெடி பண்ணி எல்லாம் ரெடி பண்ணாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு கதை பிடிக்கல அப்படின்னு சொன்னதுனால சுந்தர் சி வெளியில் போனார். அதுக்கப்புறம் புது டேரக்டர் தேடினாங்க, நிறைய பேர்கிட்ட கதை கேட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம நித்திலன் சுவாமிநாதன் ஒரு கதை சொல்லியிருந்தார். அப்புறம் பார்க்கிங் டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவரும் ஒரு கதை சொல்லியிருந்தார். அப்புறம் நம்ம டிராகன் படத்தினுடைய டைரக்டர் அஸ்வத் மாரிமுத்து அவரும் ஒரு கதை சொன்னார். பட் எல்லாத்தையும் ஃபைனலைஸ் பண்ணி கேட்டுட்டு அதெல்லாம் தாண்டி வந்து சிபி சக்கரவர்த்தி சொன்ன ஒரு கதை ரொம்ப பிடிச்சிருந்ததுனால ஃபைனலாக சிபி சக்கரவர்த்தியை லாக் பண்ணாங்க. அவர் தான் இப்போ வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் சார்பில் கமல் மகேந்திரன் இணைந்து தயாரிக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கக்கூடிய அந்த படத்தை வந்து சிபி சக்கரவர்த்தி இயக்குவார் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு மார்ச் முதல் வாரத்தில் தொடங்க போகுது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்தோட அப்டேட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவர் ஒன் செவன்டி ஃபோர் அந்த படம் வந்து ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கக்கூடிய ஒரு படம். அந்த படத்தினுடைய அறிவிப்பு வெளிவரத்துக்கு முன்னாடியே யார் டைரக்டர் அப்படிங்கிற ஒரு பெரிய தேடலே நடந்துட்டு இருந்தது. லோகேஷ் கனகராஜ் கூலி படம் முடிஞ்ச உடனே அப்ரோச் பண்ணாங்க. அவர் ஒரு கதையை சொன்னார். அந்த கதை ரொம்ப ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருந்தவுடனே மீண்டும் வந்து ஒரு ஆக்ஷன் கதையை நடிக்கிறதுக்கு ரெண்டு பேருக்குமே விருப்பம் இல்லை, கொஞ்சம் ஜனரஞ்சகமாக இருந்தால் பெட்டராக இருக்கும், அது மாதிரி இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. லோகேஷ் வந்து எங்கிட்ட இப்போதைக்கு அந்த கதை இல்லை அப்படின்னு சொல்லி அதை தாண்டி வந்து நான் வந்து ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன், டிசிங்கிற படத்தில் அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷனில். அதுக்கப்புறம் அல்லு அர்ஜுன் வச்சு ஒரு படம் பண்ணுறதா கமிட் ஆகியிருக்கேன். அதுக்கப்புறம் கைதி டூவும் பண்ணி முடிக்கணும். ஸோ எனக்கு ஒரு ரெண்டு வருஷம் இந்த படத்துலலாம் ஒரு கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால இப்போ உட்காந்து அந்த கதையை எழுத முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. எகைன் வந்து நெல்சன் வந்து ஜெயிலர் ஷூட்டிங்கில் இருக்கப்ப நெல்சன் கிட்ட ரஜினி கேட்டிருக்காரு, ஏதாவது கதை இருக்கான்னு சொல்லிட்டு. நெல்சன் உடனே ஒரு ஒன் லைன் சொல்லியிருக்காரு. அது ரஜினிக்கு பிடிச்சிருந்துருக்கு. கமல் கிட்ட சொல்லுங்க அப்படின்னு கமல் கிட்ட போய் நெல்சன் அந்த கதையை நரேட் பண்ணியிருக்காரு. கமலுக்கும் அந்த கதை ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே பார்த்தாங்க. ஸோ கமல் ரஜினி ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க போகிற படத்தை வந்து நெல்சன் தான் டைரக்ட் பண்ண போறாரு அப்படின்னு டேரக்டர் லாக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன, நெல்சனுக்கு யார் ஃபேவரட் அப்படின்னா அனிருத் தான். ஸோ அனிருத் நெல்சன் அவ்வளோ ஒரு பயங்கர திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. அதனால அனிருத் வந்து உள்ளே வந்தார். அனிருத் தான் மியூசிக். ஸோ கமல் ரஜினி ரெண்டு பேருக்குமே வந்து அனிருத் வந்து தனித்தனியாக படங்களுக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. விக்ரம் படம்லாம் அவ்வளோ பெரிய ஹிட்டு. இந்த பக்கம் ரஜினிக்கு பார்த்தீங்கன்னா பேக் அண்ட் பேக் கூலி மணி கொடுத்தாரு. அடுத்தடுத்து படங்கள் பண்ணதுனால அதுவும் ஹிட்டு. ஸோ அதனால ரெண்டு பேருக்குமே மியூசிக் அப்படின்னா அனிருத் ஓகேன்னு சொன்னதுனால அனிருத் இருக்காரு. ஸோ அனிருத் இசை, நெல்சன் திலீப்குமார் டைரக்ஷன், கமல் ரஜினி நடிக்க போகிறாங்க படம். இந்த படம் வந்து இப்போ தலைவர் ஒன் செவன்டி த்ரீ முடிஞ்சு, ஏன்னா இப்போதைக்கு ஜெயிலர் படம் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஜெயிலர் படத்தோட டப்பிங் ஒர்க் இருக்குது. அது இந்த பிப்ரவரி ரெண்டில் முடிச்சிட போகிறாரு. எகைன் மார்ச்சில் தலைவர் ஒன் செவன்டி த்ரீ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அது எப்படி ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் போகும். அதுக்கப்புறம் தான் அந்த படத்தோட ஷூட்டே தொடங்கும். ஏன்னா தலைவர் ஒன் செவன்டி த்ரீ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பொங்கல்னு சொல்லிட்டாங்க ஜனவரிக்கு. ஸோ ஆப்வியஸ்லி பிப்ரவரி மாதம் இந்த படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரியில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் அதுக்குள்ளே எதுக்கு படத்துக்கு செட்டு போடணும், அதுக்குள்ளே எதுக்கு ப்ரோமோ ஷூட் பண்ணணும், என்ன ஒரு அர்ஜென்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் ரஜினி ரசிகர்கள்ட்ட இருந்தது, கமல் ரசிகர்கள்ட்ட இருந்தது. அதற்கான விடை வந்து இப்போ மெல்ல மெல்ல வெளியில் வர தொடங்கியிருக்கு. என்ன அப்படின்னா, ரஜினி வந்து இப்போ கொஞ்சம் டைம் இருக்கிறதுனால தலைவர் ஒன் செவன்டி த்ரீக்கு முன்னாடி ரஜினி சம்பந்தப்பட்ட சில காட்சிகளை ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நெல்சன் சொல்லியிருக்காரு. கமல் அதை வந்து கரெக்டாக இருக்கும்னு பிளான் ஒரு கணக்கு போட்டிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ தேர்தல் வரப்போகுது. ஸோ மக்கள் நீதி மய்ய தலைவராகவும் இருக்காரு, திமுகவோட கூட்டணிலையும் இருக்காரு, ராஜ்யசபா எம்பியாகவும் இருக்கிறதுனால கமலஹாசனை தான் இந்த எலெக்ஷன்ல ஒரு கூர் முனையில நிற்க வைக்க போறாங்க. விஜய்க்கு எதிரான ஒரு சக்தியா கமலை தான் போர்ட்ரேட் பண்றாங்க திமுக. ஏன்னா ஒரு சினிமாக்காரனா சினிமாக்காரனை வச்சு தான் குத்த முடியும் அப்படிங்கிறதுனால இதே ஒரு ஃபார்முலா, அதாவது ஒரு ரெண்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி விஜயகாந்தை எதிர்க்கிறதுக்கு அப்ப பீக்ல இருந்த வடிவேலை தூக்கி முன்னாடி நிப்பாட்டி விஜயகாந்தை கண்ணா பின்னான்னு திட்ட சொல்லி காலி பண்ணாங்க. ஸோ அந்த எலெக்ஷனோட விஜயகாந்துக்கும் கேரியர் அவுட் ஆச்சு, இவருக்கும் கேரியர் அவுட் ஆச்சு, வடிவேலுக்கும். அதே போல இப்ப விஜய் எதிர்க்கிறதுக்கு அவர் அரசியல் ரீதியா போர்ட்ரேட் பண்ணாம சினிமாக்காரனாவே போர்ட்ரேட் பண்ணி அதை ஒரு சினிமாக்காரனை கொண்டு அழிக்க வைக்கணும் அப்படிங்கிறது திமுகவோட பெரிய ஸ்கெட்ச். ஸோ உதயநிதி அதை எக்ஸிக்யூட் பண்ணி அதை கமல்கிட்ட சொல்லி கமல் இன்னைக்கு வந்து அதை கையில் எடுக்க போறார். அதனால வந்து இந்த தேர்தலில் வந்து விஜயை எதிர்க்க போற பிரதான சக்தி அப்படின்னா கமல்ஹாசன் தான். ஸோ கமல்ஹாசன் அதுக்கு எலெக்ஷனுக்கு போகிறதுனால ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் அதில் பிஸி ஆகிடுவார். மார்ச் ஃபிஃப்டீன்த்லேருந்து மே வரைக்கும் அதில் பிஸியாக இருக்கிறதுனால அதுக்கு முன்னாடி இந்த படத்தினுடைய ரஜினி சம்மந்தப்பட்ட காட்சிகளை ஷூட் பண்ணிட்டு முடிச்சிட்டோம்னா அது எப்படி வெளியில் வந்து வெளிய ஆரம்பிச்சிடும். ஸோ ரஜினி கமல் இணையிற படம் கமல் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுனால ரஜினி ரசிகர்களுடைய வாக்குகளை தாம் பக்கம் இழுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான். இன்னொன்று என்னன்னா, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கமல் சம்பந்தப்பட்ட காட்சிகளையும் கமலும் ரஜினியும் சம்பந்தப்பட்ட காட்சிகளையும் ஷூட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ள வந்து ரெண்டு ஷெடியூல வந்து ரஜினி வந்து தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்தினுடைய இதை முடிச்சிடுவாரு. இது ஒன்று. இன்னொன்று வந்து ரஜினி இப்போ ஹெல்த்தியாக இருக்கார், நல்லா ஆரோக்கியமா, ஸோ ரொம்ப ஆக்டிவாக இருக்காரு. அவர் இப்போ இப்போ அந்த ஒரு அந்த மூட்ல இருக்கிறப்பே நம்ம அந்த படத்தை ஷூட் பண்ணி வச்சா படத்துக்கு ஒரு எனர்ஜி இருக்கும் அப்படிங்கிறதுனால அதையும் சேர்த்து இப்படியெல்லாம் பல ரூபத்தில் யோசிச்சு ரஜினியினுடைய ரசிகர்கள் வாக்கு கவர் பண்ணணும், ரஜினியோட டைமை யூஸ் பண்ணிக்கணும். இன்னொன்று, நம்ம விஜயை திட்டுறப்ப ரஜினி வந்து எப்படியோ அறிக்கை கொடுப்பார் தேர்தல் சமயத்தில் வந்து என்னுடைய ரசிகர்கள் வந்து என் பேரையோ என் கொடியோ பயன்படுத்தக்கூடாது, நீங்கள் நினச்ச பேருக்கு நீங்கள் விருப்பப்படுற ஆளுக்கு வாக்களிக்கலாம் அப்படின்னு ரஜினி நிச்சயம் சொல்லுவார். ஆனால் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணால் ஓரளவுக்கு கமல் ரசிகர்கள் வந்து ரஜினி ரசிகர்களை திட்ட மாட்டாங்க, ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பாண்டிங் இருக்கும், அந்த வாக்கு வரணும் நம்ம பக்கம் வரும் அப்படிங்கிற பல கணக்கை போட்டு தான் இந்த விஷயத்த பண்ணுறாங்க. இல்லாட்டினா எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி மார்ச்சில் ஷூட் பண்ண வேண்டிய படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்னேகால் வருஷத்துக்கு முன்னாடியே செட்டு போட்டு அதுக்கு ஒரு ப்ரோமோ ஷூட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஸோ இதுதான் இதோட பெரிய கணக்கு. சரி, ப்ரோமோ ஷூட்டுக்கு இவ்வளோ பெரிய செட்டாக அதுவும் தேவையில்லை. அந்த போட்ட செட்டை பேஸ் பண்ணாமல் அதில் ரஜினி சம்மந்தப்பட்ட காட்சிகள்லாம் ஷூட் பண்ணி முடிச்சிடலாம் அப்படிங்கிறது நெல்சன் கொடுத்த ஒரு ஐடியா. கமல் அதை ஓகே சொல்லி அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதனால இது ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கலோட பெரிய ஃபார்முலா ஒன்று பின்னாடி இருக்குது. அதை கரெக்டாக பயன்படுத்தி கமல் இன்னைக்கு அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா திமுக வந்து இன்னைக்கு கமலை வந்து முன்னிறுத்தி தான் விஜயை காலி பண்ணணும்னு பார்க்குறாங்க. அது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்லாம் தெரியாது. ஆனால் இதுக்கு வந்து ரஜினியை நிச்சயமாக பலிகடா ஆக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ரஜினி ரசிகர்கள் ரஜினியோட எண்ணம். ஏன்னா ரஜினி வந்து எல்லாருக்குமான ஒரு திமுகவோட க்ளோஸாக இருக்கார், நண்பன் கமலோடையும் க்ளோஸாக இருக்கார். அதனால ஒரு நண்பன் வந்து நிச்சயமாக நான் தனக்கு துரோகம் பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் இந்த முடிவுக்கு ரஜினி வந்திருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு. நிச்சயமாக இந்த ஒரு ஒரு பெரிய படமாக இருக்கும், அது மட்டும் ஆணித்தரமாக சொல்லிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு பெரிய டவுட்டாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்க என்ன நடக்க போகுதுன்னு. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.